போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஜூலை பன்னிரெண்டு குரூப் ஃபோர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சி புதிய பாடத்திட்டத்தின்படி அலகு மற்றும் தலைப்புகளை நீங்கள் எல்லோரும் படித்திருப்பீர்கள். அதனை ஒரு முறை மீள்பார்வை செய்து பார்க்கும் விதமாக இந்த காணொளியை உங்களுக்கு வழங்குகிறோம். நிச்சயமாக இது பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். அலகு ஒன்றிலே பிரித்து எழுதுதல். ஒரு சொல்லை இரண்டாக பிரிக்கும்போது அங்கே உயிரெழுத்து வெளிப்படும் என்பது ஒரு பொதுவான விதி. இருப்பினும் மேலும் நாம் பிரித்தெழுதலை சிறப்பாக செய்வதற்கு புணர்ச்சி விதிகளை அறிந்திருப்பது நல்லது. தமக்குரியர் தமக்கு கூட்டல் உரியர், அன்பீனும் அன்பு கூட்டல் ஈனம், வழக்கென்ப வழக்கு கூட்டல் என்ப, புறத்துறுப்பு புறத்து கூட்டல் உறுப்பு. இவை எல்லாமே பார்க்கும்போது நாம் கூட்டலுக்கு முன்பாக உகரமும் கூட்டலுக்கு அடுத்து உயிரும் வந்திருக்கும். இது ஒரு பொதுவான விதி. புணர்ச்சி விதியை சார்ந்து நாம் பார்க்கும்போது முதலிலே இயல்பு புணர்ச்சி, அதாவது எந்தவித மாற்றமும் இல்லாமல் இரண்டு வார்த்தைகள் புணர்ந்து ஒன்றாவது. வாழை கூட்டல் மரம் வாழை மரம், செடி கூட்டல் கொடி செடி கொடி, மண் கூட்டல் மலை மண் மலை, பொன் கூட்டல் வனை பொன் வனை, தாய் கூட்டல் மொழி தாய்மொழி. அடுத்ததாக உடல் கூட்டல் ஓம்பல் உடல் ஓம்பல். இங்கு பார்த்தோம்னா இல் கூட்டல் ஓ இணைந்து லோ அப்படின்னு உயிர்மையா வந்திருக்கும். இருந்தாலும் இந்த வார்த்தையில் வந்து புதிதாக தோன்றல் திரிதல் மறைதல் இல்லாததனால் இது இயல்பு புணர்ச்சியாக கொள்ளப்படுகிறது. இந்த வகையிலே இதனை நிறைவு செய்கிறோம். அடுத்தடுத்த காணொளியில் இணைந்திருங்கள். உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை வழங்க வழங்குகிறோம். நன்றி.